இறை வழிபாட்டுல மாலைகள் தெய்வீக ஆற்றலை கொண்டு வரதாகவும் தூய்மையான சூழலை உருவாக்குறதாகவும் பக்தியோட வெளிப்பாடாகவும் கருதப்படுது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட வகை மாலை சாற்றப்படுது. அது எந்தெந்த தெய்வத்துக்கு எந்தெந்த மாலை நீங்க சாற்றுனீங்க அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் தொடர்ச்சியாக அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலேயோ வளர்பிறை இல்லைன்னா தேய்பிறை அஷ்டமியிலேயோ முந்திரி பருப்பு கொண்டு மாலை அணிவிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா கடன் தொல்லை, எதிரிகளோட தொல்லை, திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் பெற இது கண்டிப்பா உதவி செய்யும். அடுத்தது எந்த தெய்வத்துக்கு என்ன மாதிரியான மாலை அணிவித்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். விநாயகருக்கு எருக்கம் பூ மாலை சாத்துறது ரொம்பவே விசேஷம். அதுலயும் குறிப்பா வெள்ளருக்கும் பூ மாலை அணிவிக்கிறது மூலமா தடைகள் நீங்கும், ஆரோக்கியம் பெருகும், எதிர்மறை சக்திகள் விலகும். மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை இல்லைன்னா தேய்பிறை சதுர்த்தி நாட்கள்ல எருக்கம்பூ மாலை சாற்றி வழிபடுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். மூணாவதா விநாயகருக்கு அருகம்புல் இல்லைன்னா தேங்காய் மாலை சாற்றி வழிபாடு செஞ்சா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எந்த தினத்துல இந்த மாலையை அணிவிக்கணும் அப்படின்னு பார்க்கலாமா? விநாயகர் சதுர்த்தி போன்ற சிறப்பு தினங்கள் மட்டும் இல்லாம புதன்கிழமைகள்லையும் விநாயகரை அருகம்புல் மாலை சாத்தி வழிபடுறது ரொம்பவே நல்லது. இதனால வாழ்க்கையில சுபிக்ஷம், அமைதி, எல்லா துறைகள்லையும் வெற்றி கிடைக்கும். அருகம்புல் ஆன்மீக சக்தி வாய்ந்தது அப்படின்றதுனால இந்த மாலையை சாத்துறது மூலமா சகல செல்வங்களையும் பெற முடியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நாலாவதா விநாயகருக்கு உகந்த சுண்டைக்காய் மாலை எந்த கிழமைகள்ல அணிவிச்சா என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? விநாயகருக்கு சுண்டைக்காய் மாலை அணிவிக்கிறது மூலமா உடல்ல உள்ள தீய சக்திகள் நீங்கிறதாகவும் மன அமைதி தருவதாகவும் நம்பிக்கை இருக்கு. இந்த மாலை ஆன்மீக ரீதியான நன்மைகள் வழங்குறது மட்டும் இல்லாம குரல் வளம் சிறக்கணும், சளி தொல்லை நீங்கிறதுக்கும் உதவுறதா ஒரு ஐதீகம் இருக்கு. அடுத்தது அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாட்டுறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எப்போ சாத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறது மூலமா குடும்பத்துல ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், நினைத்த காரியம் நினைவேறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். குறிப்பா மாரியம்மன், காளி, நரசிம்மர், பைரவர், விநாயகர் போன்ற தெய்வங்களுக்கு எலுமிச்சை மாலை உகந்தது. அது மட்டும் இல்லாம ஆடி, தை இந்த மாதங்கள்ல அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாத்தி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கஷ்டங்கள் தீரும், குடும்பத்துல அமைதி நிலவும். அடுத்தது அம்பாளுக்கு வளையல் மாலை எப்போ சாத்தணும், என்ன மாதிரியான உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? ஆடிப்பூர தினத்தன்னைக்கு அம்மனுக்கு வளையல் மாலை அணிவிச்சு வழிபாடு செய்யறது வழக்கம். இது ரொம்பவே விசேஷமான ஒரு விஷயம் தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. அம்மனுக்கு வளையல் மாலை சாத்துறது மூலமா குடும்பத்துல மங்களங்கள் பெருகும் அப்படின்னும் வீட்டுல சுபிக்ஷம் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வளையல்கள் ஒன்றன் பின் ஒன்றா மாலை மாதிரி செஞ்சு அதை அருகில் உள்ள அம்மன் ஆலயங்கள்ல ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமைகளை சாத்துறது ரொம்பவே நல்லது.
அடுத்தது பெருமாளுக்கு துளசி மாலை எப்போ சாத்தணும், என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். துளசி செடியில தேவர்கள், சூரியன், அஸ்வினி தேவர் இவங்க எல்லாமே வாசம் செய்யறதா ஒரு ஐதீகம் இருக்கு. இவ்வளோ பெருமையும் சாநித்தியமும் நிறைஞ்ச துளசியை மாலையா கட்டி பெருமாளுக்கு அணிவிக்கிறதுனால அவருடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். பெருமாளுக்கு துளசி இல்லாத எந்த பூஜையும் நிறைவடையாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பெருமாளுக்கு ரொம்பவே உகந்ததாகவும் புனிதமாகவும் கருதப்படக்கூடிய இந்த துளசி மாலையை அனுமனுக்கு சாற்றி வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது, ரொம்பவே விசேஷமானதும் கூட. அடுத்தது கிராம்பு மாலை. கிராம்பு மாலை எந்த தெய்வத்துக்கு நீங்க சாற்றணும், எந்த கிழமைகள்ல சாற்றினா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கிராம்புகளால செய்யக்கூடிய மாலை வந்து ஆன்மீக ரீதியாகவும் மன கஷ்டங்கள் தீர்க்கவும் பயன்படுறது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். குறிப்பா லட்சுமி நரசிம்மர் போன்ற தெய்வங்களுக்கு கிராம்பு மஞ்சள் மாலையை கட்டி அணிவித்து வழிபடுறது ஐஸ்வர்யம் நிலைக்கு உதவும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. வேண்டுதல்கள் நிறைவேறவும் கஷ்டங்கள் விலகவும் நிலையான செல்வம் பெறறதுக்கு இந்த மாலையை நீங்க லட்சுமி நரசிம்மருக்கு சாத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறும், கஷ்டங்கள் விலகும், நிலையான செல்வம் கிடைக்கும். அடுத்து வெற்றிலை மாலை. வெற்றிலை மாலை எந்த தெய்வத்துக்கு சாற்றினா என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? எடுத்த காரியங்கள் நிறைவேறவும் வெற்றி அடையவும் வேண்டுதல்கள் நிறைவேறவும் வெற்றிலைகளை ஒன்றன் பின் ஒன்னா கட்டி மாலையா தொடுத்து அதை அனுமனுக்கு சாத்துறது ரொம்பவே வழக்கம். அது ஏன் அப்படின்னா ராமாயணத்தின்படி அசோகவனத்துல சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையை தேடி சென்ற அனுமனுக்கு சீதை தன்னோட கையால வெற்றிலை மாலை அணிவிக்க அனுமன் அதை பார்த்து ரொம்பவே மகிழ்ந்ததாகவும் அதனாலேயே இந்த வழக்கம் சொல்லப்படுது. அதனால நினைத்த காரியங்கள் நிறைவேறணும், உங்களுக்கு ஏதாவது நடக்கணும், உங்க வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னா அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்தது ஏலக்காய் மாலை. ஏலக்காய் மாலை எந்த தெய்வத்துக்கு வழிபட்டீங்க அப்படின்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? ஏலக்காயை கோர்த்து செய்யப்படக்கூடிய மாலை அப்படிங்கிறது தெய்வங்களுக்கு காணிக்கையாகவும் பூஜை அறையில நேர்மையான அதிர்வுகளை உருவாக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஏலக்காயோட இயற்கையான நறுமணம் பூஜை அறைக்கு நல்ல அதிர்வுகளையும் நேர்மையான சூழலையும் அளிக்கும். குறிப்பா ஹயக்ரீவருக்கும் மகாலட்சுமிக்கும் நீங்க இதை சாற்றினீங்க அப்படின்னா நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.